Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பர்சன் வந்து உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, எப்பேற்பட்ட கோவமாக இருந்தாலும் சரி உங்ககிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, இல்லை சுத்தமாக பேசவே இல்லை அப்படின்னா அந்த பர்சனை ஒரே நாளில் தேடி வந்து பேச வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, சடனாக என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. அது உங்களுடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பையனாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம். நீங்கள் இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பீங்க, சடனாக ஏதாவது ஒரு ரீசனால் சண்டை வந்து ஏதாவது ஒரு கோவத்தில் அவங்க உங்கள் மேலே வந்து ரொம்ப கோவமாக எரிஞ்செரிஞ்சு விழுறாங்க, இல்லை சுத்தமாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். யாருக்கு வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். அவங்கக்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது, ஆனால் நீங்கள் நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டீங்க, ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கு சுத்தமாக வந்து இடமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பேசினாலுமே அந்த பர்சன் கிட்டே இருந்து கரெக்டான ஒரு ரிப்ளை வர மாட்டேங்குது, சரியாக ஃபோன் அட்டன் பண்ணி பேச மாட்டேங்கிறாங்க, ஃபோன் அட்டன் பண்ணாலே நான் பிஸியாக இருக்கேன், இந்த மாதிரி ஏதாவது காரணம் உங்ககிட்ட சொல்லிவிட்டு உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி எந்த ஒரு ரீசனாக இருந்தாலுமே சரி, நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னா அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தேடி தேடி போய் பேசுகிறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். உங்கள் மேலே தப்பு இருக்கட்டும், இல்லை அவங்க மேலே தப்பு இருக்கட்டும், ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கு சுத்தமாக விரும்ப மாட்டேங்கிறாங்க, உங்ககிட்ட பேசுகிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்களை வெறுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் தேடி தேடி போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னமும் அந்த கோபம், வெறுப்பு, திமிர் எல்லாமே அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு நோ கான்டாக்ட் ரூல் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நோ கான்டாக்ட் ரூல்னால் உங்கள் சைட்லேருந்து எந்த விதமான காலோ மெசேஜோ எதுவுமே அவங்களுக்கு போகக்கூடாது. நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணலை இல்லை மெசேஜ் பண்ணலை அப்படின்னு நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்டையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது நீங்கள் 24 மணி நேரமாக அந்த பர்சனை பற்றி திங்க் பண்ணுறது, அவங்கள பற்றி நீங்கள் நல்லதாக திங்க் பண்ணுறீங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே. ஆனால் நீங்கள் திங்க் பண்ணுறது எல்லாமே நெகட்டிவாக தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. நெகட்டிவாக அப்படின்னா அவங்க எங்கிட்ட எப்போ பேசுவாங்க, இல்லை பேசாமல் போயிடுவாங்களோ, ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி உங்களுக்கான கேள்விகளும் உங்களுக்கான நெகட்டிவ் தாட் இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் இருக்கும். இந்த நெகட்டிவ் எனர்ஜி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட வந்து போய் சேரும். இன்னும் அவங்க உங்களை விட்டு தள்ளி தள்ளி தான் போவாங்க. அப்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய எனர்ஜி எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவான ஒரு தாட் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் ஆறாவை சுற்றி எப்போவுமே பாசிட்டிவாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் பாசிட்டிவான விஷயங்களை வந்து ஈர்க்க ஆரம்பிப்பீங்க.
இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்கிறதும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அமைதியான பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் பெட்லேயே உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். இந்த ஒரு தாட் இருந்தால் மட்டும் மெத்தடை செய்யுங்க. ஒரு நெகட்டிவ் தாட்டோட போய் உட்காந்துட்டு நீங்கள் மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னா மெத்தடு வந்து வேலை செய்யாது. எப்போ நீங்கள் பாசிட்டிவான ஒரு தாட்டோட இருந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணணும்னு நினச்சி அந்த ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய manifestation 100% உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் தேவைப்படும். ரெட் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த பெண்ணுமே நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடாது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் அந்த பர்சனை பற்றி நீங்கள் நல்ல விஷயங்களை திங்க் பண்ணுங்கள். அவங்க எப்படி உங்ககிட்ட நல்லா பேசினாங்க, எப்படி உங்ககிட்ட ரொம்ப கேர் எடுத்து பாசமாக இருந்தாங்களோ அவங்க உங்ககிட்ட காமிச்ச அந்த நல்ல எண்ணங்களை மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். அவங்க கூட நீங்கள் இருந்திருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய நல்ல நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, எப்போவுமே உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் விஷுவலேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கை, இப்போ வீடியோ இமேஜ்லேயே உங்களுக்கு வரும் பார்த்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த இடத்துல வந்து நீங்கள் 24 இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சல் நம்பர். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஈஸியாக உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் இந்த 24 நம்பர் எழுதுகிறப்போ இப்போ உங்களுக்கு வீடியோ இமேஜில் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் இந்த 24 நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் எழுதுகிறப்போ அந்த பர்சன் இப்போ உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டே இருக்காங்க, உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, உங்களை பற்றி எப்போவுமே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்ககிட்ட ரொம்ப பேசணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு தான் நீங்கள் இந்த நம்பரை எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் 24 வாட்டி நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேரை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எழுதியிருக்க அந்த நம்பருக்கு மேலே ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூமோ இல்லை அத்தர், புனுகு, அரகஜா இந்த மாதிரி வாசனை திரவியங்களை ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த மெத்தடை வந்து தொடர்ந்து நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கண்டினியூவாக இந்த மெத்தடை வந்து 11 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். 11 நாள் வந்து ஒரு நாள் கூட மிஸ் ஆகவே கூடாது. இப்போ இந்த நபர் வந்து உங்ககிட்ட உடனே பேசிட்டாங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டாப் பண்ணவே வேண்டாம். 11 நாட்களும் கண்டினியூவாக நீங்கள் செஞ்சு முடியுங்க. நீங்கள் என்ன ஒரு விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். இது நிறைய பேருக்கு சக்ஸஸை கொடுத்த ஒரு மெத்தட். இது தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.